tamilnadutemples.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்திருக்க ஆலயம் வந்து பார்த்தீங்கன்னா வரமூர்த்தீஸ்வரர் ஆலயம், அரியத்துறை என்ற கிராமத்தில் அமைஞ்சிருக்கிற இந்த அதிசய ஆலயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த ஆலயத்தில் இருக்கிற அரியதான ஒரு விஷயம், முகுந்த முனிவருக்கு காலபைரவர் காட்சியளித்த புனித கங்கை நீர் இதோ உங்கள் பார்வைக்காக. அரியத்துறை வரமூர்த்தீஸ்வரர் ஆலய கங்கை தீர்த்தம் இருக்கிற இடத்துக்கு வந்து நம்ம இப்போ வந்துட்டோம். இப்போ இதை பூட்டி வச்சுருக்காங்க. இதோட சாவியை வந்து நம்ம கோவில் குருக்கள் கிட்ட இருந்து வந்து திறந்து அந்த கங்கை தீர்த்தத்தை வந்து நம்மளும் வந்து பார்க்கலாம். இந்த அதிசய கங்கை தீர்த்தத்தை நீங்கள் வேறு எங்கேயுமே வந்து காண முடியாது. அப்படி ஒரு அதிசயம் வந்து இந்த இடத்துல வந்து இருக்குது. வாங்க நம்ம இப்போ இந்த தீர்த்தத்தை பார்க்கலாம். மூர்த்தீஸ்வரர் ஆலயம் அரியத்துறையில் அமைந்துள்ள அதிசயமான கங்கைக்கு நிகரான தீர்த்தத்தை தான் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த தீர்த்தத்துடைய அந்த கிணறுடைய ஆழம் வந்து பாருங்க, ரொம்ப ரொம்ப குறைவான ஆழத்தில் இந்த தீர்த்தம், இப்படி ஒரு அதிசயமான தீர்த்தம் வந்து நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த அதிசயத்தை நீங்கள் அரியத்துறையில் அமைந்திருக்கிற வரமூர்த்தீஸ்வரர் ஆலயத்தில் பார்க்கலாம். வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா கட்டாயமாக நீங்களும் இந்த சிவ ஆலயம் சென்று தரிசனம் செய்யுங்க. வாங்க இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே போகலாம். மூர்த்தீஸ்வரர் திருக்கோவில் அரியத்துறை கோவிலுடைய நுழைவாயில் பக்கத்தில் ஒரு சிறிய பாதை செல்லுது பாருங்க. இந்த பாதையில் வந்து நீங்கள் பயணம் செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் போய் சேர்ற இடம் ரோம மகரிஷியுடைய இருப்பிடம். ரோம மகரிஷிக்கும் இந்த ஆலயத்திற்கும் என்ன தொடர்பு என்ற சந்தேகம் உங்கள் மனதில் எழும். ஆம், ரோம மகரிஷியால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிவலிங்கத்தை தான் நாம் வரமூர்த்தீஸ்வரராக வணங்கி வருகிறோம். இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறு இதோ. முன்னொரு காலத்தில் தென்னக கோவில்களை தரிசனம் செய்துவிட்டு காசியை நோக்கி பயணம் செய்து கொண்டிருந்தார் முகுந்த முனிவர். இந்த முகுந்த முனிவர் யார்? சதி அனுஷியாவுக்கும் அத்திரி முனிவருக்கும் பிறந்தவர்தான் இந்த முகுந்த முனிவர். அவரை வரவேற்ற ரோம மகரிஷியிடம் தான் காசிக்கு செல்வதாக கூறுகிறார் முகுந்த முனிவர். அதற்கு இவரோ, இதற்கு ஏன் நீங்கள் அவ்வளவு தூரம் சென்று சிரமப்பட வேண்டும்? காசியை விட புண்ணியமானதுதான் இந்த ஊர், அதாவது அரியத்துறை என்ற இந்த ஊர். அருகில் ஆற்றில் நீராடி வரமூர்த்தீஸ்வரரை நீங்கள் வணங்கினால் அவரே உங்களுக்கு நேரடியாக காட்சி தருவார் என்று கூறுகிறார் ரோம மகரிஷி. ரோம மகரிஷியின் சொல்படியே முகுந்த முனிவரும் ஆற்றில் நீராடி இறைவனை வழிபட்டார். என்ன ஒரு அதிசயம்! ரோம மகரிஷிக்காவது கொஞ்ச காலம் கழித்துதான் இறைவன் காட்சியளித்தார். ஆனால் முகுந்த முனிவருக்கு உடனடியாக காட்சியளித்தார். அதுவும் காசியில் அருள்பாலிக்கும் கால பைரவர் உருவத்தில். கால பைரவரின் தலை சடையிலிருந்து நீர் சொட்டி அது பிரம்மாரண்யத்தில், அதாவது தற்போது ஆரணி ஆற்றில் கலந்தது. கால பைரவரே அரிய கங்கை நீரை காசியிலிருந்து இங்கு கொண்டு வந்ததால் இந்த ஊருக்கு அரியதுறை என்ற பெயரும் வந்தது. கால பைரவரின் தலையிலிருந்து கசிந்த கங்கை நீரே இன்றைக்கும் ஆற்றங்கரையிலிருந்து ஊற்றாக சுரந்து அந்த ஆற்றில் கலக்கிறது.
கங்கை நீரை கடவுளே இங்கு கொண்டு வந்ததால் வரமூர்த்தீஸ்வரரை நீங்கள் வணங்கினால் பித்ரு தோஷம் நீங்கும், முன்னோர்கள் செய்த பிழைகள் எல்லாம் மன்னிக்கப்படும். அந்த காலத்தில் மண்ணால் செய்யப்பட்ட கால பைரவர் சிலை இன்றைக்கும் இங்கே காண கிடைப்பது அரிதிலும் அரிது. அதேபோல அம்பாளுக்கும் ஒரு தனி கதை உண்டு. திருவொற்றியூரை ஆண்ட சித்திரசேன மகாராஜா ஒரு நாள் வேட்டையாட காட்டுக்கு சென்றார். அங்கே ஒரு குழந்தையின் அழுகுரலை கேட்டு அங்கு சென்று அந்த ராஜா பார்த்தபோது அழகான ஒரு பெண் குழந்தை அங்கு இருந்தது. குழந்தை இல்லாத தனக்கு இந்த இறைவன் அளித்த வரமாக எண்ணி அந்த குழந்தைக்கு மரகதவல்லி என்று பெயரிட்டு அன்புடனும் பண்புடனும் வளர்த்து வந்தார். அக்குழந்தை வளர்ந்து திருமண வயதை அடைந்ததும் சுயம்வரத்திற்கு ஏற்பாடு செய்தார் மன்னர். அப்பொழுது வரமூர்த்தீஸ்வரர் வேடம் கொண்டு மரகதவல்லியை தூக்கி வந்துவிட ராஜாவும் தன் படையுடன் பின்தொடர்ந்து விரட்டி வந்தார். இவ்வூரில் இறைவன் திருமண கோலத்தில் அவர்களுக்கு காட்சியளித்தார். ஆதலால் திருமண தடை உள்ளவர்கள் இங்குள்ள இறைவனை வணங்கினால் திருமணம் கைகூடும். இங்குள்ள ஆலய கோபுரத்தில் மீசை வைத்த சிவபெருமான் பார்வதி மற்றும் விநாயகருடன் நமக்கு காட்சியளிக்கிறார். உள்ளே விநாயகர், சுப்பிரமணியர், தட்சிணாமூர்த்தி, துர்க்கை சன்னதிகள் உள்ளது. மண்ணால் செய்யப்பட்ட கால பைரவர் தனி சன்னதியில் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். எண்ணெய் சாத்தி சாத்தி கருங்கல் சிலை போல உள்ளது காலபைரவர் சிலை. மரகதவல்லி தனி சன்னதியில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். கருவறையில் சதுர பீடத்தில் வரமூர்த்தீஸ்வரர் காட்சியளிப்பது கண்கொள்ளா அழகாக உள்ளது. சிவன் பார்வதி திருமண கோலத்தில் தனியே காட்சியளிக்கிறார். இந்த ஆலயத்தில் நவகிரக சன்னதி இல்லை. ஆனால் சூரியனும் சந்திரனும் கோவில் தூண்களில் செதுக்கப்பட்டுள்ளதை நீங்கள் காணலாம். இந்த கோவிலின் மேற்கூரையில் பாம்புகள் செதுக்கப்பட்டுள்ளது. இது இக்கோவிலில் வழிபாடு செய்பவர்கள் சர்பதோஷம் அல்லது நாகதோஷத்திலிருந்து நிவர்த்தியாவார்கள் என்பதை நமக்கு குறிக்கிறது. இங்கே வரும் பக்த கோடிகள் ஊற்றெடுக்கும் கங்கை நீரை தெளித்து கிருஷ்ண அரச மரத்தை சுற்றி வந்து பின்னர் வரமூர்த்தீஸ்வரரை உள்ளன்புடனும் பக்தியுடனும் வணங்கினால் உங்கள் வாழ்வில் வளம் பெறுவீர், பித்ரு தோஷங்கள் நீங்கும், திருமண தடைகள் நீங்கும் என்பது திண்ணம். இப்பொழுது ஆலயத்தை சுற்றி பார்ப்போம்.
ஸ்ரீ மரகதவல்லி சமேத அருள்மிகு வரமூர்த்தீஸ்வரர் ஆலயத்தை நம்ம இப்போ பார்க்கலாம். வாங்க ஆலயத்துக்குள்ளே போகலாம். இந்த ஆலயத்தில் நீங்கள் நுழைஞ்ச உடனே ஒரு அதிர்வு உங்களுடைய மனசில் நிச்சயமாக ஏற்படும். ஒரு அமைதியான சூழ்நிலை அந்த அதிர்வை உங்கள் மனசில் ஏற்படுத்தும். தற்போது இந்த கோவிலில் ஆலய பணிகள் வந்து நடைபெற்றுட்டு வருது. வாங்க கோவிலில் என்னென்ன சன்னதிகள் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா தவறாமல் நீங்களும் இந்த சிவ ஆலயம் சென்று வழிபடுங்கள். வாழ்வில் எல்லா நலன்களையும் பெறுங்கள். இப்போ நம்ம போயிட்டு இருக்க சன்னதி விநாயக பெருமான். விநாயக பெருமானை வந்து நம்ம தரிசனம் செஞ்சுட்டு ஆலயத்தை சுற்றி வருவோம்.
விநாயகரப்பா.
விநாயகரப்பா, இதோ விநாயக பெருமானின் தரிசனம் உங்களுக்காக. விநாயக பெருமானுடைய தரிசனம் முடிந்தது. அடுத்து நம்ம கோவிலை தொடர்ந்து சுத்த ஆரம்பிக்கலாம். இப்போ நீங்கள் கோவிலுடைய பின்புறத்தில் சுற்றி வரீங்க. இங்கே சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விநாயக பெருமான் இருக்காங்க. விநாயக பெருமான், அதற்கு அருகில் தட்சிணாமூர்த்தி. தட்சிணாமூர்த்தியை வந்து நம்ம தரிசிக்கிறப்பயே நம்மளுடைய மனசில் இனம் புரியாத ஒரு சந்தோஷம் நிச்சயமாக குடிகொள்ளும். நீங்களும் தட்சிணாமூர்த்தியின் தரிசனத்தை கண்குளிர பாருங்க. அடுத்து நம்ம போக போகிறது முருகப்பெருமான் சன்னதி. முருகப்பெருமானுக்கு எதிரில் லிங்கோத்பவர் நமக்கு காட்சியளிக்கிறாரு. இதோ சுப்பிரமணியருடைய தரிசனம். அடுத்து பிரம்மதேவர், அம்பிகை.
அடுத்து நீங்கள் கோவிலை பின்புறமாக சுற்றி வரீங்க. சுற்றி வந்தீங்க அப்படின்னா தனி சன்னதியில் நமக்கு கால பைரவர் காட்சி அளிக்க உள்ளார். கால பைரவருடைய தரிசனத்தை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதோ கால பைரவரின் தரிசனம். கொடிமரம். இந்த அற்புதமான ஆலயத்தை வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா தவறாமல் போயிட்டு தரிசனம் செய்யுங்க. இந்த ஆலயம் பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் தவறாமல் பதிவு பண்ணுங்க. இந்த காணொலியை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. வேறொரு காணொலியில் வேற ஒரு சிறப்புமிக்க ஆலயத்தோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.